கிரீத்தி பயங்கரமா பேசிட்டேன் நீ வேறல நீ தான் இன்னைக்கு ஃபுல்லா வந்து ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய சென்சார்ல பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து ரிவைசிங் எல்லாம் போனது இல்லை ஃபர்ஸ்ட் படம் போயிருக்கு ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் பத்து ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப மகிழ்ச்சி வந்து ஜெய் வந்து இந்த ஸ்டேஜ்ல இருக்கு அவனை ஆஹ் ஜெய் படம் பண்ணோன்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றப்போ வந்து என்னன்னா சரி நீ படம் பண்ணிட்டா ஏன்னா அவன் என்ன நான் வந்து ஜெய்கிட்ட இருந்து ஆரம்பிக்க கூட ஜெய்கிட்ட ஏன்னா ஜெய் எந்த அளவுக்கு எமோஷனலாகிறானோ அந்த மாதிரி தான் நானும் இருக்கேன் லைக் வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு இது அந்த கணேசமூர்த்தி சாருக்கு வந்து என்னுடைய மகிழ்ச்சி அந்த வாழ்த்துக்கள் முதல் படமே வந்து ஒரு முக்கியமான படமாகவும் நிச்சயமான ஒரு வெற்றி படமாகவும் இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன் ஏன்னா நான் படம் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம் பார்த்துட்டு எல்லாருக்கிட்டையும் நான் பேசினேன் அண்ட் வந்து இல்லை நடிச்சிருக்கேன் நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் வந்து அவங்களுடைய எஃபர்ட்டு அந்த லுக்கு படத்தோட அமைப்பு டெஃபினட்டா வந்து ஒரு பெரிய விஷயத்த வந்து இந்த படம் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் செல்வா ஒரு கமர்ஷியல் எடிட்டர் அவர் ஏன்னா அவன் சொன்னான் இது கமர்ஷியலா பயங்கரமா ஜெயிக்கும்னு சொன்னான் பார்க்கலாம்டா செல்வா ஓகே ஏன்னா நீளம் ப்ரொடக்ஷன் பண்ண படம் வந்து நிறைய பிரச்சனை எல்லாம் ஆயிருக்கும் எந்த படமும் வந்து எல்லாம் இல்ல ஃபர்ஸ்ட் படம் போயிருக்கு போயிட்டு யூஏ வந்து கிடைச்சிருக்கு அண்ட் வந்து டெபினா இந்த படம் வந்து நல்ல படமாகவும் மக்களுக்கு பிடிச்ச படமாகவும் அப்படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்ட் கன்டென்ட் எல்லாமே தமிழ் பாவோட அந்த என்ன சொல்றது அவரோட சேர்ந்து ஒர்க் பண்ண டைலாக்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த படத்துல டைலாக்ஸ் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் எல்லாருமே சம சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் சாந்தனு கிரீத்தி அண்ட் வந்து இவன் அசோக் செல்வம் பிரீத்து எல்லாருமே பயங்கரமா ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய அப்புறம் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காது செந்தில் நல்லா இருக்காரு ஒரு சீன்ல நடிச்சிருக்காரு பயங்கரமா நடிச்சிருக்கிறார் அவரு வந்து நிறைய பேர் கீழே காண்டிருக்காங்க ஸ்டேஜ்ல அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் சம சூப்பரான ஒரு ஒர்க்கை ஒரு அற்புதமான ஒரு படத்தை தமிழ் சினிமாவுக்கு வந்து நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பெருமையா சொல்லிக்கலாம் அண்ட் வந்து அஹ் கேமராமேனா இருக்க தமிழோட ஒர்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது செம்மையாக இருந்தது அண்ட் ரகு வந்து சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ஏகன் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அண்ட் ஆக்டருங்க எல்லாருமே சம சூற பண்ணியிருந்தாங்க அறிவு ஒர்க் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த படத்துல அண்ட் அவனுடைய மெலடி வந்து ரெண்டாவது மெலடின்னு நான் நினைக்கிறேன்னா அந்த ஃபஸ்ட் வந்து யோகி பாபு படத்துல வந்து ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தான் அண்ட் வந்து அவன் வந்து வெறும் அரசியல் திரைப்பட பாடல்கள் மட்டும்தான் எழுதுவான்லாம் கிடையாது பயங்கரமா லவ் பண்ணி பாட்டு எழுதுகிற ஒரு ஆள் காதல் வந்து பயங்கரமா ஊட்டெடுத்து ஊட்டு ஆடிய அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவன் அறிவு வந்து இந்த படத்துல வந்து காதல் பாடல்கள் எழுதியிருக்கான் அண்டு உமாதேவி வந்து சொல்லவே வேணாம் அவங்களுக்குன்னு ஒன்னும் ஒரு தனியான ஒரு ஒரு ஆடியன்ஸை அண்ட் வந்து ஒரு ஸ்டெயில வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க அண்ட் சம சூப்பரா இதுலயும் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்ட் இந்த படத்தை வந்து வெளியிடுற சக்திவல்லன் வந்து நிறைய பேசியிருக்காரு ஆக்சுவலி எங்களுடைய எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றது இந்த சினிமாவில் நான் நிறைய அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன் அதே பிடிவாதத்தோட அன்னைக்கு என்ன சொன்னனும் அதே தான் இன்னைக்கும் அப்படிதான் நான் நின்று இருக்கிறேன் இதுதான் என்னுடைய சுவாபம் இதுதான் என்னுடைய குணம் சோ அத நம்புற மக்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க என்ன நம்புற மக்கள் இருக்காங்க நம்புற நண்பர்கள் இருக்கிறாங்க நான் யார் என்பதை அக்செப்ட் பண்ண பண்ணிக்கிட்ட நிறைய பேர் இங்க இருக்கிறாங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட் அந்த சப்போர்ட்னால்தான் நான் வந்து இன்னும் தீவிரமா இயங்குறேன் அண்ட் திவ்யா துரைசாமி லிசி அண்ட் அருண் நிறைய பேர் வந்து சூப்பரா போக்க வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அண்ட் வந்து இந்த படம் நிச்சயமா ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் மியூசிக் வந்து கோவிந்த் வசந்தா உண்மையிலே சொல்றேன் கோவிந்த் சான்ஸே கிடையாது நான் வந்து எல்லா சாங்குமே நான் கேட்டேன் ஆனால் ஜெய்க்கு வந்து எப்படி வேலை வாங்க போகிறான்ற ஒரு சின்ன பயம் இருந்தது மியூசிக் எப்படா இப்படி பண்ணு ஓகேடா எல்லாம் கேட்டுருந்தான் நான் சொன்னேன் உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிக்குன்னு சொல்லு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுடா ஃபர்ஸ்ட்டு வந்து வேணும் வேணான்றதை மீறி வந்து பிடிச்சிருக்கு இல்லை இதுதான் ஃபஸ்ட்டு பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிடு ஏன்னா அவங்க வந்து டெஃபினட்டாக இன்னொன்று பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன் நான் ஆனால் கோவிந்தோட ஜெயிக்குமான அவர் ஒரு இருக்குல்ல அந்த இந்த ஃபஸ்ட் படத்துலேயும் இப்படி ஸ்டார்ட் பண்ணது வந்து செம சூப்பர் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்தே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடயே இருந்தது அது வந்து முதல் பாடல் ரிலீஸ் ஆன ரிலீஸ் அப்போ பயங்கரமா பூமா ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன் நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மெலடி வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகும் இப்படி போய் நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரக்கோணம் அந்த மியூசிக்கும் சொல்றேன் எல்லாமே வந்து செம்ம சூப்பர் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க நான் இன்னும் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்கோட நான் அந்த ஃபைனல் விஷன் வந்து பார்க்கல பட் ஆனால் வந்து அந்த ஃபர்ஸ்ட் படம் அப்படின்ற மாரி அப்புறம் ஒரு டிரெக்டரை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் அந்த லொக்காலிட்டியை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அந்த லேண்டை சரியாக புரிஞ்சிக்கிட்டு ஒரு மியூசிக் ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் ஈஸி அது வந்து ரொம்ப ரொம்ப டஃப் ஏன்னா ஒரு டேரக்டர் ஒரு டிமாண்ட் இருக்கும் மியூசிக் டைரக்ட் ஒரு டிமாண்ட் இருக்கும் இங்கே இதுதான் இங்கே பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும் மியூசிக் டைரக்டர் வந்து மியூசிக்காவே மியூசிக்காகவே பார்ப்பாங்க ஆனால் டிரெக்டர் வந்து ஒரு படத்தை வந்து ஒரு லேண்ட்ஸ்கே ஒரு லேண்ட்ல இருந்து தான் பார்க்க முடியும் ஸோ அந்த லேண்டோட வேல்யூவை சரியாக புரிஞ்சிக்கிட்டு அந்த சவுண்டை ரீப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து இட் இஸ் நாட் பாசிபிள் அது வந்து செம்ம சூப்பரா பண்ணிருக்கிறீங்க அது படத்துல வந்து பயங்கரமா இருக்கு அண்ட் வந்து ஆடியன்ஸும் பண்ணிருக்காங்க இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ப்ளூ ஒரு பெரிய முகவரி தான் வந்து அந்த மியூசிக்ல இருந்துதான் ஸ்டார்ட் ஆகுது அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து எங்களுடைய குழு சார்பா அண்ட் ஓகே எல்லார பத்தியும் நம்ம பேசிட்டோம் ஜெய் பத்தி பேசுவோமா ஓகே இல்ல எல்லாரும் ஜெய் வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டே இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து தினகரனா ஸ்டேஜ் நான் கூப்பிடறேன் தினகர தினகர் வந்து பாட்டில் ராதான்னு ஒரு படம் பண்ணியிருக்கான் அது பயங்கரமான படம் அது சீக்கிரமே வரப்போகுது அது அருண் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு ஓகே நாங்க மூணு பேருமே வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸ்ல படித்தோம் மூணு பேருமே வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்காக படிக்கிற ஒரு டியூஷன் சென்டர்ல வந்து மூணு பேருமே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணோம் மூணு பேர் இல்லை நாலு பேர் அஞ்சு பேர் அதுல வந்து பிரபுன்னு ஒருத்தர் இருக்கான் அவன் வந்து இப்போ ஆசிரியரா இருக்கான் அண்ட் வந்து அட்டகத்தி சிவான்னு ஒருத்தர் இருக்கான் இப்ப நாங்க ஃபர்ஸ்ட் தான் ஒரு அஞ்சு பேர் ஒன்னா சேர்ந்தோம் அதுக்கப்புறம் வந்து எங்களுடைய காலேஜ் லைஃப் வந்து நடந்தது அவனுக்கு ரெண்டு பேருமே அனிமேட்டர்ஸ் ஆக்சுவலி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல நான் வந்து டிரெக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன் அவனுங்க ரெண்டு பேர் தினகரும் ஜெயியும் முடிவு பண்ணது வந்து அனிமேட்டர் தான் முடிவு பண்ணானுங்க ஒரு பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும் தினகருக்கு ஆசை வந்து பயங்கரமான அனிமேஷன் படம் பண்ணணும்னு ஆசை ஜெய்கும் அதுதான் ஆசை அண்ணா நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்லேருந்தே வந்து நான் டிரெக்டர் ஆக போறேன் நான் வந்து ஃபிலிம் தான் எடுக்க போறேன் ஆனால் வந்து நான் ஃபர்ஸ்ட் இயர்லேயே நாங்கள் என்ன பண்ணோம்னா வந்து நான் கொஞ்சம் புத்தகங்கள் படிக்க ஆரம்பிச்சேன் அப்புறம் வந்து என்னுடைய அரசியல் நான் என்ன பண்ண போறேன் பொலிட்டிக்கலாக என்னுடைய நம்பிக்கை என்ன அப்புறம் பாபா அம்பேத்கர் மீது எனக்கு இருக்கிற ஆர்வம் இதை பற்றியெல்லாம் வந்து நான் அதிகமாக இவங்க கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் ஜெய்கிட்டையும் வந்து தினகருக்கிட்டையும் அண்ட் தினகரம் தினகர் ஜெய் நான் மூணு பேரும் வந்து நிறைய பயணிச்சிருக்கிறோம் நிறைய பேசியிருக்கிறோம் அண்ட் வந்து நான் பார்க்குற படங்களை கிட்ட நிறைய நான் வந்து அவங்க கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன் அண்ட் வந்து எனக்கு ரஷ்ய இலக்கியங்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணது வந்து ஜெய் ஐயோ தினகர் தான் தினர் தான் வந்து ரஷ்யா புத்தகங்களை வந்து படிச்சுட்டு அவன் தான் வந்து சொல்வா சின்ன சின்ன அடே இது பட்ரா இது நல்லா இருக்குடா அவன் என்ன பண்ணுவானா வந்து இந்த ரஷ்ய இலக்கியங்கள் அந்த ராதுகா பதிப்பு ட்ரான்ஸ்லேட் வந்து ரொம்ப கம்மி விலையில் கிடைக்கும் மூன்று ரூபா அஞ்சு ரூபாலாம் அவங்க வந்து அவன் வாங்கி படிச்சுட்டு இருப்பான் எனக்கு திடீர்னு ஒரு நாள் சொல்லலாம் அடே இந்த மாதிரி சம சூப்பராக இருக்குடா இதை படுறான்னு சொல்லிட்டு அவன் தான் என்னோட யூஸ் பண்ணான் லைக் நான் ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பித்தேன் இந்த டீமில் நான் பெருமையாக சொல்லிப்பேன் நான் படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவனை இவங்க கிட்டே வந்து நான் வந்து படிக்க நான் சொன்னேன் அப்புறம் அவனுங்க படிக்க ஆரம்பித்தானுங்க அப்புறம் அவங்களும் படம் பார்த்தானுங்க நானும் படம் பார்த்தேன் ஆனால் நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அவனுங்க வேலைக்கு போயிட்டானுங்க ரெண்டு பேருமே நல்லா சம்பாரம் சம்பாதிக்க ஆரம்பிச்சாங்க நான் வந்து காலேஜ் ஆஃப் ஃபைன் ஆர்ட்ஸில் வந்து ஃபைனல் இயர் படிக்கிறப்போ வந்து தினகர் ஜெய் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க அனிமேட்டராக போய்ட்டானுங்க காலேஜ் உடனே வந்து தினகர் பயங்கர நல்ல சேலரியில் வந்து வேலைக்கு போயிட்டான் லைக் வந்து எனக்கு வந்து அஸ்டன் கரெக்ட்டா மூவாயிரம் ரூபாய் கூட சம்பளம் இல்லை அந்த டைம்ல ஆனா அவன்லாம் பாஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிர ரூபாய் அந்த டைம்ல வாங்கிட்டு வந்தோம் நமக்கு ஒரு சின்னதா டேய் அவனுங்க நல்லா ஒரு இடத்துக்கு போயிட்டானு ரொம்ப நாளாக பண்ண போறோம் அப்படின்னுலாம் யோசிச்சிருக்கேன் ஆனா என்னன்னா அந்த யோசனை அப்படின்றது வந்து நம்மளும் வந்து கரெக்டான இடத்துக்கு போகணுன்றதை நோக்கி தான் நகர்ந்தது அண்டு வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து சினிமா இன்டஸ்ட்ரியில வந்து இருந்து அப்படியே ஸ்லோவா வந்து நான் படம் பண்ண வந்து ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் திரும்பி திடீர்னு வந்தானுங்க ஒருத்தவன் தான் நான் வந்து டைரக்டர் ஆக போறா அப்படின்னா யாரும் தின வந்து ஸ்டார்ட் பண்ணா டேய் எனக்கு வந்து சமூகம் வச்சு ஒழுங்கு தென்ஸ்டோட நீ வந்து அனிமேட்டர் ஆவணம் தான் சொன்ன அனிமேஷன் படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன் அப்புறம் அவன் என்ன பண்ணனா இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் யோசனையா இருக்குன்னு அவன் சொன்னான் அப்புறம் வந்தான் ஐவன் வந்துட்டு திரும்பவும் நானும் வந்து டைரக்டர் ஆக பண்றான் அப்படின்னு சொன்னான் நீங்க வந்து அனிமேஷன் தரடா படிச்சீங்க அங்கேயே இருங்கடா அனிமேட்டர் படம் பண்ணுங்கடா அது பயங்கரமான வேர்ல்டுடா வேர்ல்டுல வந்து பெரிய லெவல்ல வந்து அனிமேஷன் படம் எல்லாம் பயங்கரமா பண்ணிட்டு இருக்கு நீங்க அதை பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குடான்னு சொல்லி தினகர் என்ன பண்ணனா கொஞ்ச நாள் வந்து அனிமேஷன் படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே ட்ரை பண்ணிட்டு இருந்தான் சோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் இவங்களால முடியல அவன் ஒரு நாள் வந்து ஜெய் வந்து டென்ஷன் ஆயிட்டான் அப்படியே என்னை வந்து நீ வந்து சேர்த்துக்க ஃபர்ஸ்ட் ஜெய் நீ சேர்ந்தே அவன் சேர்ந்தானாடா அவன் சேர்ந்தான் ஓகே என்ன பண்ணிட்டான் தி தினகர் பண்ணிட்டான் என்ன நான் எல்லாம் என்னால் வேலை செய்ய முடியாதா நான் வந்து அனிமேஷன் படமே எடுக்க போறதுல நான் படம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு கபாலில வந்து அவன் வந்து அசிஸன் டேரக்டரா சேர்ந்துட்டான் எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டேரக்டரா வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சேர்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஏன்னா வந்து அசிஸன் டேரெக்டர்ன்றது வந்து ஒரு நமக்கு ரொம்ப க்ளோஸா யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களை வந்து திடீர்னு அசிண்ட் டேரக்டர் நிறைய அசிண்டர்ஸ் இருப்பான் அவனுக்கு வந்து சலுகை இல்லோ இல்லை வந்து ரொம்ப உரிமை கொண்டாட முடியாது அப்படி எனக்கு வந்து பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அவனுக்கு ரெண்டு பேர் தான் எனக்கு வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் அவ்வளோ க்ளோஸாக யார்கிட்டயாவது இருந்தனாலலாம் கிடையாது அந்த ரெண்டு பேர் தான் ஏன்னா அதுக்கே நிறைய பேர் புறாவப்படுவானுங்க நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எனக்கு ஃப்ரெண்டுனா அவனுக்கு ரெண்டு பேர் தான் வேறு யாருமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு ரெண்டு பேர் ஆனால் அவனுக்கு அசிஸ்டன்ட் டேரக்டரானு கேட்குறப்ப எனக்கு வந்து சம எனக்கு விருப்பமே கிடையாது என்கிட்ட சேர்த்துக்கிறதுக்கு ஆனால் நான் என்ன யோசிச்சேன்னா வந்து சரி அவனுங்க விருப்பப்படுறானுங்க சீர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தினகர் வந்தான் அப்புறம் வந்து அடுத்த படத்துல வந்து காலால வந்து ஜெய் வந்தான் ஆனா அவனுங்க கிட்ட வந்து ஃப்ரெண்டு மாதிரி நான் பேசவே இல்லை செட்டில் ஒரு நாளும் அவனுங்களும் அந்த உரிமையை வந்து என்கிட்ட எடுத்துக்கவே இல்லை அஸ்டன் ரேட்டர்னா அஸ்டன் இருந்தானுங்க அவனுங்க அது அப்படியே எனக்கு அதுல வந்து என்ன ஆச்சுன்னா சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு தொடர்பு இல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு சின்ன விரிசல் ஒரு ஒரு லவ்ல அந்த மாதிரி ஆயிடுச்சு அது சொல்லிட்டு ஏன்னா என்னால வந்து ஒரு டைரக்டரா ஒரு அசன்டரேட்டர் கிட்ட வந்து நான் எப்படி இருக்க முடியுமா அப்படிதான் என்னால ஏன்னா இவங்க கிட்ட நான் பயங்கரம் க்ளோஸ் ஆயிட்டுன்னு வச்சுங்களேன் மத்த அசன்டரேட்டர் வந்து கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும் யோசிக்க ஆரம்பிச்சிடும் இவங்க படுறா ஏன்னா அவங்க எல்லாம் ரொம்ப நாளா இருக்காங்கல்ல என்கிட்ட கிட்ட திடீர்னு ஒரு படத்துல வந்துட்டு இவனுங்க வந்து அவ்வளவு அந்த உரிமையை எடுத்து இல்லை நான் அந்த ஸ்பேஸ் நான் வந்து விடவே இல்லை அவனு அப்போ வந்து அசன்டரவே வச்சிருந்தது வந்து அது ஒரு யோசனை தான் அது சரி அப்படியே வச்சிருந்தேன் சரி ஓகே தான் வந்து அவனுங்க வந்து படம் பண்ணுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ண ரெண்டு படம் ஒர்க் பண்ணானுங்க ரெண்டு பேருமே அவன் படம் பண்ணுன்னு முடிவு பண்ணானுங்க சரி நீங்க படம் பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னேன் அண்ட் வந்து ஆனா ஜேஏ பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படின்னா அவன் இவ்வளவு கொடூர்மானவன் எனக்கு தெரியும் பயங்கர கொடூர்மானவன் தான் அவன் ஆனா வந்து அந்த தான் ஜெயின்னு எனக்கு முன்னாடியே தெரியாம போயிடுச்சுலாம் தெரியும் அப்படி தெரிஞ்சுதான் தலையிலேயே கொட்டிருப்பான்னு பஸ்ட் இயர்ல இருந்தா அவனை பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கும் வரப்பே கொம்பு அவன் அண்ணா வந்து பயங்கரமா சொல்லி வித்துட்டு இருக்கிறாரு என்னடா அதுபு தானே கொம்பு பண்ணிட்டு அவன் கையெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஃபுல்லா வச்சு வச்சுன்னு இருப்பான் பயங்கரமா செல்த்து குத்தி பயங்கரமா பண்ணப்பான் அவன் எங்க என் ரூம்ல இருக்கிறப்பவே அவன் அப்ப நமக்கே ஒரு பயமா இருக்கும் என்னடா இவன் இப்படி இருக்கானே நம்ம ஏதாவது சொன்னா உடனே கோச்சிப்பான் சும்மா ஏதாவது சொன்னாலே கோச்சிப்பான் அவனை வந்து சமாளிக்கிறதுக்கே ஒரு மூணு நாள் ஆகும் மூணு அப்படியே அடிப்பா அவனை பண்ணுவான் என் ரூம் எட்டான் என் ரூம்லயே இருந்தான் மூணு நாள் நாலு நாள் கூட சாப்பிடாம இருப்பான் என்கிட்ட சொல்லவே மாட்டான் ரொம்ப சாப்பிட முடியாம போன அந்த கடைசி செகண்ட்ல வந்து ஏய் ஒருத்தன் ஒரு நூறு ரூபாய் கொடுறா அப்படின்னு அவ்வளவுதான் அவன் கேக்குறது அவள்தான் வாங்கிட்டு ஏ என்னடா ஏன் சொல்லுன்னா நான் எதுக்கு உனக்கு சொன்ன உங்கள்ட்ட சொல்ல முடியாது அப்படின்னு போயிடுவான் திடீர்னு வந்து ரூம்ல இருப்பா காண போயிடும் எங்கடா இருக்கிறன்னா வந்து ஏதோ ஒரு ஊர்ல விசாகப்பட்டினத்துல இருக்கிறேன்னு சொல்லுவான் ஏன் அங்க போனா சும்மா சோ அந்த மாதிரி ஒரு ஆள் எனக்கு இவனை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னே தெரியாது இவனை கல்யாணம் பண்ண வைக்கிறதுல பெரிய போராட்டம் தான் எங்க அம்மா அதை உட்கார்ந்து ஆஹ் அவனை வந்து அவனை இவனை எப்படியா நமக்கு என்னன்னா பயம் இவனை எப்படியாவது விட்டு கூடாது யோசிச்சு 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 ஆனா அவன் இவ்வளவு மனசுக்குள்ள காதலித்து கவிதை இந்த கவிதை எல்லாம் தயவு செஞ்சு அந்த படம் பாருங்க கொடூரமான கவிதை அந்த கவிதையெல்லாம் எழுதி லவ் பண்ண ஒருத்தன்னு நமக்கு வந்து முன்னாடியே தெரியாம போயிடுச்சு இவனு அப்படி தெரிஞ்சுதான் அவனை வேற மாதிரி டீல் பண்ணிருப்பான் லைக் வந்து அவன் வந்து எல்லாத்தையும் மாத்தி அவன் ஒரு கொடூரமான ஒரு ஆளு ஒரு பாக்சரு ஒரு குபு மேனு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏமாத்திரிக்கை சா வச்சிருவனு அப்படி ஒன்னு பண்ணிருக்கிறான் அவன் ஆக்சுவலி பட் ஆனால் அவன் ஒரு சென்சிட்டிவான ஆள் ரொம்ப வந்து லைக் வந்து இந்த சமூகத்தின் மீது பெரிய அக்கறை கொண்ட ஒரு மனிதன் வந்து அவனுடைய பிஹேவியர் ஆஃப் காஸ்ட் காஸ்ட்ன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி நீங்கள் அதை வந்து டெஃபினட்டாக பார்க்கணும் அந்த படத்தை வந்து அவன் வந்து ஒர்க் பண்ணதுக்கப்புறம் நான் மிரண்டுட்டா உண்மையிலேயே வந்து அவன் அதில் ரொம்ப சென்சிட்டிவா அண்ட் வந்து ரொம்ப ஆர்டிஸ்டிக்காக வந்து அந்த படத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பான் நான் என்ன நினைச்சேன்னா அந்த மாதிரி ஒரு படம் எடுப்பான் தான் நான் நினைச்சேன் நான் ஒரு படம் பண்ணுறேன்னா அப்படின்னு சொன்ன நான் என்ன சொன்னா நீ அசன்டேட்டர்லாம் வேலை செய்யாதரா சம சூப்பராக ஒரு டாக்குமெண்ட்ரி படம் பண்ணிருக்கிற நீ வந்து படமே பண்ணா ஸ்ட்ரைட் அப் பண்ணி நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னா நம்ம எப்படியாவது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு படம் நீ எடுக்க ட்ரை பண்ணு அது வந்து ஒரு ஏற்கனவே இருக்கிற சினிமா ஃபார்ம்ல இல்லாமல் வேற ஒரு படம் நீ பண்ணுறா அப்படின்னு தான் நான் அவங்ககிட்ட எதிர்பார்த்தேன் ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னா அதே பக்கா ஒரு கமர்ஷியல் டைரக்டராக வரணும் அதுவும் மெயின் ஸ்ட்ரீமில் வந்து இப்படி ஒரு கதை சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் ஆசைப்பட்டுருக்கான் அதுதான் அவன் வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீமில் நான் இப்படி ஒரு வந்து இந்த மாதிரி ஒரு கதை தான் பேசணும் அப்படின்னு நான் சொன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து படத்தை வந்து நம்ம வந்து ஆரம்பிச்சு அந்த அந்த கதையை வந்து அவன் ரெடி பண்ணி அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு அந்த ரொம்ப நல்லா இருக்கா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கடா அப்படின்னு சொன்னேன் ஆனால் நான் எதிர்பார்த்து அப்படின்னு அவன்கிட்ட நான் சொன்னேன் ஜெய்பா ஜெய்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு கண்டென்ட் இதுவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபஸ்ட் தான் இருந்தது ஏன்னா அவன் ரொம்ப ராவான ஆளா ஒரு பயங்கரமா ஒரு வேற ஒரு அப்படியே எதிர்பார்க்காத ஒன்னு பண்ணுவா அப்படின்னு நான் நினைச்சேன் ஆனா அவன் என்ன பண்ணான்னா அவனுடைய லைஃப்ல இருந்து ஒரு கதையை எடுத்து தன்னுடைய லைஃப்பை கொஞ்சம் சினிமாவா மாத்தி இந்த படத்தை வந்து அவன் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான் அண்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நான் படம் பார்த்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து படம் பார்த்து முடிச்சவனே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு ஜெய் வந்து டெஃபினட்டா வெற்றி அடைஞ்சிருவான் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு அவனுடைய வெற்றி வந்து ரொம்ப முக்கியமானதாகவும் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு நிச்சயமா வந்து இந்த படம் ஜெய்க்கு வந்து ஒரு ஒரு நல்ல முகவரியை கொடுக்கும் ஜெயோட ஸ்டார்டிங் அப்படின்றது வந்து இந்த படத்துல இருந்து ரொம்ப வந்து இருக்கும் அப்படின்னு நான் டெக்னிக்கலா எல்லாருமே சம சூப்பரா ஹேண்டில் பண்ணிருக்கேன் அந்த மியூசிக் மட்டும் இல்லாம வந்து கேமராமேன் எடிட்டர் எல்லாருமே வந்து இந்த படத்துல வந்து அவ்வளவு சூப்பரா வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கான் அதனால வந்து இந்த படம் வந்து மக்களுக்கு பிடிச்ச படமாவும் இருக்கும் இந்த ஏன்னா படத்தை நான் பார்த்ததுனால சொல்றேன் ரொம்ப கான்பிடென்டா சொல்றேன் நீல சரி லெமன் லீஃப்க்கும் சரி இந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமா இருக்கும் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன் அண்ட் தொடர்ந்து அப்புறம் வந்து கீர்த்தி பயங்கரமா பேசிட்டேன் நீ வேற நீ தான் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாளில் இன்னைக்கு அப்புறம் வீட்டுல எல்லாம் கப்புரம் குளத்துல நம்ம எல்லாம் வந்து தீவிரவாதிகள் தான் இன்னைக்கு போயிட்டு அந்த லெவலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பயங்கரமா போயிட்டு இருக்குது ஸோ யா ரொம்ப தீவிரமான ஒரு காலகட்டத்தை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது நமக்கு தெரியாது இன்னும் ஐந்து பத்து ஆண்டுகள்ல நம்ம எவ்வளவு மோசமான ஒரு இந்தியாவில் இருக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமா இது வந்து உணர்த்து அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி ஒரு பயமான ஒரு காலகட்டத்தில் என் முன்னாடி நம்மளை நம்ம சரி பண்ணுவதற்கு நம்ம நம்மை நம்முடைய மனதை பண்படுத்துவதற்கு நம்முடைய நமக்குள்ள இருக்கிற இந்த மூலையில ஏற்றி வைத்து இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தையும் நமக்கு வந்து தினம் தினம் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிற மதவாதத்தையும் வந்து நம்ம வந்து எரேஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட இருக்கிற டூலான ஆர்ட நம்ம வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறோம் இந்த ஆர்ட் வந்து டெஃபினட்டா மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆகிற ஈஸியாக ரீச் ஆகிற ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு டூல் இது இந்த டூல் வந்து மக்கள் மனதில் ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிற இந்த பிற்போக்குத்தனத்தை இந்த ஆர்ட் வந்து சரி போய் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்புறோம் அந்த நம்பிக்கையோடு தான் இந்த ஆர்ட்டை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம் அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் நிச்சயமா இந்தியாவை அப்படி ஒரு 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 மோசமான காலகட்டத்துக்கு வந்து தள்ளி விடாம நிறுத்துவதற்கு நம்மளால முடிந்த வேலையை நம்ம எல்லாரும் செய்யணும் இந்தியா முழுக்க வந்து இது செய்வோம் அப்படின்னு வந்து நான் வந்து நம்புறேன் இந்த நேரத்தில் எங்களோடு துணை நிற்கிற ஊடக நண்பர்களுக்கு பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி அண்ட் வந்து நீளம் ப்ரொடக்ஷன்ல வொர்க் பண்ற எல்லா நண்பர்களுக்கும் வந்து என்னோட நன்றி நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க நீளம்ல வந்து இவ்வளவு பெரிய பிராண்டா மாறினதுக்கு வந்து அவங்க எல்லாருமே வந்து காரணம் அந்த நீளத்தோடு சேர்ந்து நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க இன்னைக்கு நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து எங்க கூட சேர்ந்து வந்து படம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க பெரிய நம்பிக்கை வந்து அவங்களுக்கு வந்து நீளம் கொடுத்துருக்கு அண்ட் வந்து மக்களுக்கும் ரொம்ப நெருக்கமான ஒரு ஒரு தயாரிப்பு நிறுவனமா நீளம் இருக்கு அண்ட் எங்களோட சேர்ந்து ஒர்க் பண்றதுக்கு நம்புவதற்கு உங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றியை அண்ட் வந்து டைம் முடிஞ்சிச்சு நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் இந்த நாளை நம்ம எல்லாரும் வந்து மிக முக்கியமான நாளா நம்ம வந்து பாத்துட்டு இருக்கிறோம் ஆனா இந்த நாள்ல இருந்து ஒரு புதிய வரலாறு ஆரம்பிக்கிறது அந்த வரலாற்றில் நாம் எங்க இருக்க போகிறோமோ அப்படின்ற ஒரு யோசனையோட நம்ம வந்து கிளம்புவோம் அண்ட் வந்து நிச்சயமாக ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்றது பேரே ஒரு பெரிய அரசியல் தான் அந்த ப்ளூ ஸ்டார் அந்த நீல நட்சத்திரம் நீல வானம் அந்த நீளம் நம்மை வந்து சரியான வழி சரியான இடத்தை நோக்கி நம்மளை வந்து வழிநடத்தோம் அப்படின்னு நான் வந்து நம்புறேன் மகிழ்ச்சி உங்க எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க்ஸ் தேங்க்ஸ் தேங்க்ஸ்